வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டிரெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். திசைகளை பற்றி பார்க்க போகிறோம். திசை அப்படின்னாலே திசா தான், ஹிந்திலையும் திசா தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கிழக்கு ஈஸ்ட்டுக்கு என்னதுன்னா பூரப். பூரப். நம்ம வந்து ம், சாமியை வந்து கிழக்கு பக்கம் வச்சுருப்போமா, நம்ம உடனே சாமிக்கு பூ போடுவோமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு பூ, பூரப். நெக்ஸ்ட்டு மேற்கு, வெஸ்ட் சைடு வந்து பஸ்சிம், பஸ்சிம். நெக்ஸ்ட்டு வடக்கு நமக்கு தெரியும் உத்தர், உத்தர். அதாவது ஈஸ்ட்டு வெஸ்ட் நார்த்து சவுத்து நம்ம அந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டு நம்ம சோசியல் சயின்ஸில் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? நார்த்து சைடு வந்து ம், அஹ், டெல்லி, அஹ், வடக்குனாலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், டெல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தெற்கு சவுத்துக்கு வந்து தக்ஷின், தக்ஷின். தக்ஷின் ஹிந்தி பாரத பிரச்சார் சபா நமக்கு தெரியும், டி நகரில் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்களுக்கு கேட்டால் தெரியும். நெக்ஸ்ட் வாங்க, வடகிழக்கு நார்த் ஈஸ்ட்டுக்கு வந்து ஈசான், ஈசான் அப்படிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. எது ஹாரோஸ்கோப், அது என்னங்க, வாஸ்துவில் நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். நெக்ஸ்ட் வாங்க, வடமேற்கு அஹ், வாய் வை, வாய் வை. நெக்ஸ்ட்டு தென்கிழக்கு ஆங்னேய், ஆங்னேய். நெக்ஸ்ட்டு தென்மேற்கு நைத்ரய, நைத்ரத்ய, நைத்ரத்ய. அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபோர் டைரெக்ஷன் மித்த ஃபோரில் டூ ஈஸி தான், மித் ரெண்டு வந்து.